அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மெக்சிகோ கனடா பொருட்கள் மீதான வரி விதிப்பு ஏப்ரல் 2 வரை ஒத்திவைப்பு, திடீரென பின்வாங்கிய ட்ரம்ப். மெக்சிகோ கனடா பொருட்கள் மீதான வரி விதிப்பு ஏப்ரல் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாக ரீதியாக பல்வேறுபட்ட உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். அந்த வகையில் கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். இந்த வரி விதிப்பு நடவடிக்கை பிப்ரவரி 4 முதல் அமுலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷின்பாம் மற்றும் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆகியோருடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் வரி விதிப்பு நடவடிக்கையை ஒரு மாதத்திற்கு ஒத்திவைப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன்படி கடந்த 4ஆம் தேதி மெக்சிகோ கனடா பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை அமலுக்கு வந்தது. தொடர்ந்து நேற்று முன்தினம் கார் தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் வரி விதிப்பிலிருந்து விலக்களிக்கப்படுவதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த நிலையில் மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்கள் மீதான வரி விதிப்பு நடவடிக்கை ஏப்ரல் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுவதாக ட்ரம்ப் தற்போது அறிவித்துள்ளார். இது தொடர்பான நிர்வாக கோப்புகளில் ட்ரம்ப் நேற்று கையெழுத்திட்டார். இது தொடர்பில் அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷின்பாமுடன் பேசிய பிறகு வரி விதிப்பிலிருந்து மெக்சிகோ பொருட்களுக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி வரை விலக்களிக்க ஒப்புக்கொண்டேன் என்று பதிவிட்டுள்ளார். தொடர்ச்சி கனடா பொருட்களுக்கும் வரி விதிப்பிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதி வரை விலக்களிக்கப்படுவதாக ட்ரம்ப் தெரிவித்தார். பங்குச் சந்தைகளின் வீழ்ச்சி, பொருளாதார நிபுணர்களின் எச்சரிக்கை மற்றும் அமெரிக்க ஆட்டோமொபைல் முன்னணி நிறுவனங்களின் தலையீடு ஆகியவை காரணமாக ட்ரம்ப் தடுமாறி வருவதாக பல்வேறுபட்ட தரப்புகள் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடனான நல்லுறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது, சீன வெளியுறவுத்துறை மந்திரி வெளிப்படை. இந்தியாவுடனான நல்லுறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். லடாக் எல்லையில் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி இந்திய சீன படைகளிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் இந்திய தரப்பில் 20 வீரர்கள் மரணமடைந்தார்கள். தங்கள் தரப்பில் 4 பேர் உயிரிழந்ததாக சீனா தெரிவித்தது. இந்த மோதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் எல்லையில் படைகளை குவித்தார்கள். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின் எல்லையில் இருந்து படைகள் மெல்ல மெல்ல விலக்கிக் கொள்ளப்பட்டன. இந்நிலையில் சீன வெளியுறவுத்துறை மந்திரி ஜங் ஜி நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இந்தியா சீனா இடையிலான உறவு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சீன வெளியுறவுத்துறை அமைச்சர், கடந்த ஆண்டு ரஷ்யாவின் கசான் நகரில் இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்புக்கு பின் இந்தியா சீனா இடையில் நல்லுறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளும் பல்வேறு கட்டங்களில் ஒருங்கிணைந்து செயற்பட்டு சிறப்பான முடிவுகளை பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அணுவாயுதம் தயாரிப்பதை ஈரான் நிறுத்துவது குறித்தும் ஈரானுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைக்கு தாம் தயாராக இருப்பதாக ஈரான் அதற்கு உடன்பட வேண்டுமென அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்க கடந்த 2015ஆம் ஆண்டு சர்வதேச நாடுகள் இணைந்து கொண்டு வந்த ஒப்பந்தத்தில் ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. முதல் முறையாக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் பலவீனமானதென கூறி அமெரிக்கா அதிலிருந்து விலகுவதாக ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்கா வெளியேறி ஒரு ஆண்டு வரை அந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்த ஈரான் பின்னர் அதில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகளை திரும்ப பெறத் தொடங்கியது. இந்நிலையில் அணுவாயுத உற்பத்தியை ஈரான் அதிகரித்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து அமெரிக்க அதிபராக மீண்டும் பதவியேற்ற ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். அணுவாயுத உற்பத்தி பற்றிய குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து மறுத்து வரும் ஈரான் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க முயற்சிகள் எடுத்து வருவதாக கூறியிருந்தது. இந்நிலையில் ஈரான் அணுவாயுதங்களை தயாரிப்பதை தடுக்கும் விதமாக புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்கு தாம் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அயதுல்லா அல் ஹமேனுக்கு கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். நான் ஈரானுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியுள்ளேன், அவர்களிடமிருந்து பதிலை எதிர்பார்த்துள்ளேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த 2020இல் ஈரான் ஜெனரல் காசிம் சொலைமானி அமெரிக்க ட்ரோன் தாக்குதலால் கொல்லப்பட்டதற்கு எந்தவொரு பழிவாங்கும் நடவடிக்கையையும் ஈரான் எடுக்கக்கூடாது என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ட்ரம்பின் கடிதத்திற்கு தற்போது வரை ஈரான் அரசு எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஈரானின் அணுவாயுத நிலைகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படும், இஸ்ரேல் மூலம் ஈரானின் அணுவாராய்ச்சி நிலையங்கள் தாக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்து வந்த சூழ்நிலையில் ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருப்பது திடீர் திருப்பமாக பார்க்கப்படுகின்றது. சிங்கப்பூரில் போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் இந்தியருக்கு சுமார் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி சிங்கப்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்தியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு நிரந்தரமாக குடியேறிய சாஜன் ஒபராய் வயது 35 15 வகையான குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட நிலையில் 5 குற்றச்சாட்டுகளுக்கு உண்மையை ஒப்புக்கொண்டதால் அவருக்கு 1 வருடம் மற்றும் 10 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து சிங்கப்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் அவருக்கு 18,500 சிங்கப்பூர் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டது. போதைப்பொருள் பயன்படுத்தியது, வணிக வளாகத்திலிருந்து மதுப்பொட்டிகளை திருடியது, உணவு விடுதியில் பணிபுரியும் பெண் ஊழியரிடம் பாலியல் அத்துமீறல் உள்ளிட்ட புகார்களில் சாஜன் கைது செய்யப்பட்டார். உக்ரைன் மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த ட்ரம்ப் விசாக்களை நிறுத்துவதற்கு தீவிர ஆராய்வு. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் போர்க்காலத்தில் அமெரிக்காவுக்கு சென்ற ஆயிரக்கணக்கான உக்ரைனியர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்வது குறித்து ஆராய்ந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனியர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்வது குறித்து ஆராயப்படுகின்றதான செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ட்ரம்ப் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், இது குறித்து நான் ஆராய்கின்றேன். நாங்கள் யாரையும் காயப்படுத்த விரும்பவில்லை. நிச்சயமாக அவர்களை காயங்களை படுத்த விரும்பவில்லை என குறிப்பிட்டார். அதே சமயம் உக்ரைனை சேர்ந்தவர்களுக்கு விசா வழங்கியது குறித்து இரு வேறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. நான் விரைவில் இது குறித்து முடிவெடுப்பேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னதாக உக்ரைனை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்யும் நடவடிக்கைகளை அடுத்த மாதம் நடைமுறைப்படுத்த உள்ளதாக வெளியான தகவல்கள் தவறானவை. இதுகுறித்து எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஜோ பைடனின் ஆட்சி காலத்தில் தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து மற்றும் உக்ரைனுக்காக ஒன்றிணைதல் திட்டங்களின் கீழ் 2 லட்சத்திற்கும் அதிகமான உக்ரைனர்களுக்கு அமெரிக்கா செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் உக்ரைனுக்காக ஐக்கியப்படும் திட்டத்தை ட்ரம்ப் இடைநிறுத்தியிருந்தார். இதேவேளை ஜோ பைடன் பதவியிலிருந்து வெளியேறுவதற்கு 10 நாட்களுக்கு முன்னர் தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து விசாக்களை 2026 வரை நீடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய கடற்கரையில் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்த மூவர் கைது, வெளியான அதிர்ச்சி தகவல். பிரித்தானிய கடற்கரையில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்த மூவர் கைது செய்யப்பட்டு குற்றவாளிகளாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உளவு திரைப்படத்தை மிஞ்சும் வகையில் ரஷ்யாவின் ஜிஆர்ஜு உளவு சேவைக்காக பிரித்தானியாவில் உளவு பார்த்த மூவரே கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தி மினியன்ஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த குழு டெஸ்பிகல் மீ கார்ட்டூன் கதாபாத்திரங்களைப் போல செயல்பட்டு அதிநவீன உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கத்ரின் இவானோவா, வயது 33, வடக்கு லண்டனில் கரோவில் வசிக்கும் ஆய்வக உதவியாளர் வான்ஷா கபர, 30 வயது, மேற்கு லண்டனின் ஆக்டனில் வசிக்கும் அழகுக்கலை நிபுணர் தி ஹமீர் இவான் ஷெவ், 39 வயது, வடக்கு லண்டனில் என்ஃபீல்டில் வசிக்கும் பெயிண்டர் மற்றும் டெக்கரேட்டர். கிரேட் ஜார்மவுத் கடற்கரை நகரத்தில் உள்ள 33 அறை விருந்தினர் இல்லத்தை மையமாக வைத்து இந்த உளவு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இவானோவா கபரேபா ஆகியோர் பைசர் ஜாம்போ என்ற மருத்துவ கூரியருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். ஜாம்சோப் இந்த உளவு வலயத்தின் கள நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்துள்ளார். இந்த நடவடிக்கையின் மூலியாக ஒர்லின் ரிஷப், 46 வயது செயற்பட்டுள்ளார். அவர் முன்னாள் நகர தொழில்முறை நிபுணர் என தெரிவிக்கப்படுகின்றது. மாஸ்கோவில் இவர்களது தொடர்பு ஜான் மார்ஷ்லக் என்பவர் ஆவார். இவர் நிதி மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் முன்னாள் தலைமை இயக்க அதிகாரி ஆவார். கைது செய்யப்பட்ட அனைவரும் பல்கேரிய நாட்டவர்கள். அவர்கள் அனைவரும் நீண்ட காலமாக பிரிட்டனில் வசித்த ஐரோப்பிய யூனியன் குடியுரிமை பெற்றவர்கள் என கூறப்படுகின்றது. பிரிட்டனில் மிகவும் லாவகமாக ரஷ்ய உளவாளிகள் ஊடுருவி ரஷ்யாவுக்காக உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டமை பிரிட்டனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவின் இடைக்கால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஏற்பட்ட மிக மோசமான அமைதியின்மையில் இந்த வாரம் பாதுகாப்பு படையினருக்கும் முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத்தின் ஆதரவாளர்களுக்கும் இடையிலான மோதலில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சிரியாவின் அல் ஆசாத் ஆதரவு படைகளின் கடுமையான தாக்குதலில் சிரியாவின் புதிய அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினர், போலீசார் மற்றும் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை மத்திய தரை கடலோர பகுதியில் உள்ள லடாக்கியா மற்றும் டார்ஸ் பகுதிகளில் தீவிர மோதல்கள் வெடித்தன. இங்கு ஆசாத்திற்கு சிரிய அலவைட்டுகளுக்கிடையே ஆதரவு வலுவாக காணப்படுகின்றது. கடந்த 3 மாதங்களாக இங்கே பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்போது மிகப்பெரிய மோதலாக வெடித்து நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டவை சிரிய அரசுக்கு புதிய நெருக்கடி ஏற்படுத்தியிருப்பதாக போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் மற்றும் பல்வேறுபட்ட தாக்குதல்களால் சிரியா ஸ்திரமற்ற தன்மைக்கு சென்றுள்ள சூழ்நிலையில் சிரியாவுக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக மோதல்கள் மேலும் நிலைமையை தீவிரப்படுத்தலாம் என பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.